Sivagangai மாவட்டம் இளையான்குடி அருகே உள்ள கண்ணமங்கலம் கிராமத்தைச் சேர்ந்தவர் சங்கர், வயது 29. சொந்தமாக வாடகை ஆட்டோ மற்றும் கார்கள் வைத்து டிராவல்ஸ் நிறுவனம் நடத்தி வந்தார். வெளியூர் சென்றிருந்த சங்கர் நேற்று இரவு தனது காரில் தாயமங்கலம் வழியாக கண்ணமங்கலம் நோக்கி சென்றார். தாயமங்கலம் முத்துமாரியம்மன் கோயில் ஆர்ச் அருகே சென்றபோது சில இளைஞர்கள் நடுரோட்டில் டூவீலர்களை நிறுத்திவிட்டு பேசிக் கொண்டிருந்தனர். கார் செல்ல முடியாததால் சங்கர் ஹாரன் அடித்துள்ளார். அந்த இளைஞர்கள் கண்டுகொள்ளாமல் நின்றுள்ளனர். காரில் இருந்தபடி வண்டியை ஓரங்கட்டும்படி சங்கர் கூறினார். இதனால் சங்கருக்கும் இளைஞர்களுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. தகராறு வேண்டாம் என நினைத்த சங்கர் அங்கிருந்து காரை ஓட்டி சென்று விட்டார். ஆனால் அந்த இளைஞர்கள் விடவில்லை. சங்கர் காரிலிருந்த போன் நம்பரை குறித்து வைத்துக் கொண்டனர். போன் போட்டு பேச்சுவார்த்தைக்கு வருமாறு மிரட்டி அழைத்துள்ளனர். பிரச்சனையை இப்போதே பேசி முடித்து விடலாம் என நினைத்த சங்கர் காரை திரும்ப ஓட்டி வந்தார். காரை விட்டு இறங்கிய சங்கரிடம் அந்த இளைஞர்கள் மீண்டும் தகராறு செய்தனர். டூவீலரில் மறைத்து வைத்திருந்த வாளை எடுத்து வந்து சரமாரியாக வெட்டிவிட்டு தப்பினர். அந்த இடத்திலேயே சங்கர் இறந்தார். தகவல் அறிந்து வந்த போலீசார் சங்கரின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக Sivagangai அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். சங்கருக்கு திருமணமாகி 6 மாதங்களே ஆகிறது. அவரது மனைவி 3 மாத கர்ப்பிணியாக இருக்கிறார். இந்நிலையில் சின்ன பிரச்சினைக்காக சங்கர் படுகொலை செய்யப்பட்டதால் ஆத்திரமடைந்த அவரது உறவினர்கள் இளையான்குடி கண்மாய்க்கரை அருகே சாலை மறியலில் ஈடுபட்டனர். உரிய நடவடிக்கை எடுப்பதாக போலீசார் உறுதியளித்ததைத் தொடர்ந்து மறியல் போராட்டம் கைவிடப்பட்டது. இதனால் அப்பகுதியில் 1 மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. சங்கர் கொலை தொடர்பாக தாயமங்கலம் கிராமத்தைச் சேர்ந்த முத்துவேல், செல்வகுமார், பிரேம்குமார் ஆகிய 3 பேரை இளையான்குடி போலீசார் கைது செய்து விசாரித்து வருகின்றனர்.